அதாவது எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் மக்களை நம்புகின்றவர்கள் எனவே மக்களுக்கான பணிகளை செய்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை அரசியல் கட்சிகள் வேண்டும் என்றாலும் தமிழகத்திலே வரலாம் அது வரவே அதை வந்து போட்டிகளை நாங்கள் தவிர்க்க முடியாது வர வேண்டும் அப்படி வந்து மக்களுக்கு குளிப்பதற்கு எல்லாரும் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் இயக்கத்தை கடந்த பல ஆண்டுகளாக மிக சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றவர் எங்களுடைய தலைவர் தளபதி மக்களுக்காக நாங்கள் செய்திருக்கிற சேவைகளை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி அதன் மூலமாக மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற வாய்ப்பு திராவிட முன்னேற்றக் அந்த கூட்டணிக்கு தான் உண்டியது அதாவது நாணய வெளியீடு என்பது மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து வெளியிட வேண்டிய நாணயம் எனவே ஒன்றிய அரசாங்கத்தின் மூலம் ஒன்றிய அரசாங்கம் தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு ஒரு நினைவுகளாக முன்னிட்டு நாணயம் வெளியிட்டது அதைத் தவிர இதை நெருங்கி போவதற்கான வாய்ப்பும் கிடையாது நெருங்கி போக வேண்டிய அவசியமும் கிடையாது இல்லங்க தலைமைச் செயலாளர் வந்து புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் இதுவரை முதலமைச்சருடைய முதன்மைச் செயலாளராக இருந்தவர் தலைமைச் செயலாளர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் மரியாதை நிமித்தம் அவர் தலைமைச் செயலாளர் ஆளுநரை சந்திக்க வேண்டும் எனவே அந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பை உங்களுடைய அதுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது யூவிச்சிக்கிட்ட ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கற்பனையா பண்ணுவாங்க அந்த கற்பனைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது ஏன்னா நாங்க அதை வந்து இது பண்ண வேண்டிய அவசியமும் எங்களுக்கு

ஆனால் இருநூத்தி முப்பத்தி நாலையும் வெல்லுவது என்பது காரியம் என்பது இலக்கு எப்போதுமே தலைவர் தளபதி ஒரு இலக்கை நிர்ணயித்தால் அதில் வெற்றி பெறுவார் அதில் எந்த சந்தேயும் கிடையாது இலக்கு அதை அடைவது நிச்சயம் வைத்தி ஒரு வழக்கு ஒன்று நம்ம எப்படி பார்க்கிறோம் சட்டக்குரிய கருத்துக்களை கூறுகிற பொழுது வழக்கு தொடர்வதிலே இயற்கை தானே அதுல வந்து நம்ம வந்து எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கவில்லை அவர் வந்து அவர் கருத்துக்களை கூறியதற்கு வழக்கு தொடர்ந்திருக்காரு அவ்வளவுதானே விஜயோட கொள்கை பாடல்கள் அண்ணா எம்ஜிஆர் தான் இடம் திராவிட கட்சிகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியா வர்றாங்க திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு போட்டியாக யாரும் வர முடியாது திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இயக்கம் தமிழ் மண்ணிலே தமிழர்களுக்காக இயக்கக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் எனவே இதை வந்து திராவிட கட்சிகள் நோக்கி வரலாறு அப்படின்லாம் சொல்ல முடியாது யார் வேண்டுமென்றாலும் அண்ணாவை பயன்படுத்திக் கொள்ளலாம் தந்தை பெரியாரை பயன்படுத்திக் கொள்ளலாம் யாரை வேண்டுமென்றாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் அது அவரவருடைய உரிமை ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் பகுத்தறிவை தந்தை பெரியாராக இருக்கட்டும் பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும் எங்களுடைய முத்தமன்ற தலைஞராக இருக்கட்டும் இவர்கள் எல்லாம் திமுகவுக்கு சொந்தக்காரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அவரையும் உயிரிழந்தவர்களுக்கு வெவ்வேறு சம்பவங்களை முடிச்சு போட்டு இப்பொழுது ஒன்றாக பார்க்கிறார்களே அது வேறு சம்பவம் இது வேறு சம்பவம் எனவே இதுல வந்து ஆளுங்கட்சி வந்து எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது நீங்களே சொல்றீங்க ஒருத்தர் மருத்துவமனையில இறந்திருக்கிறார் அவர் வந்து கைதாவதற்கு முன்பாலே விஷம் சாப்பிட்டு இருக்கிறார் என்கின்ற குறிப்பு அதுல இருக்கிறது எனவே அதற்கு பிறகு அவரை வந்து மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள் அதற்கு பிறகு அவர் இறந்திருக்கிறார் இன்னொருவர் விபத்தில் இறந்திருக்கார் ஸ்கூட்டர் விபத்துல இறந்திருக்கார் யாரும் போய் மோதி இறக்கலாம் ஏன்னா ஸ்கூட்டர் விபத்துல அவர் இறந்திருக்கார் எனவே ரெண்டும் வெவ்வேறு ஆனால் ஒரே குடும்பத்தை சேர்ந்ததால் அதை வந்து முடிச்சு போட்டு பார்க்கிறார்கள் இதுவும் ஒட்டத்தலைக்கும் முழங்காலும் போடுறது கூட்டணி எந்த இதுல வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த குற்றவாளியும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுடைய தலைவர் தமிழர்களுக்கு தளபதிக்கு கிடையாது நாங்கள் யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களை தண்டிக்கின்ற முதல் தலைவர் எங்களுடைய தலைவர் தான் எங்க கட்சியில குற்றவாளிகளுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் தெரிந்தால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்கக்கூடிய இயக்கம் திராவிடம்